ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழுக்கான டெய்லி 50 கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி 50 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நேற்று டே 14க்கான டெஸ்ட்டில் 50 கொஷின்ஸ் பார்த்துருப்போம். அதனுடைய கண்டினியூவேஷனாக இன்றைக்கி நெக்ஸ்ட்டு 50 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 54லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன் 54லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 53 வரைக்கும் பேராகிராஃப் கொஷின் இருந்தது. ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் இருந்ததுனால நம்ம 53 வரைக்கும் நேற்று ஸ்டாப் பண்ணியிருப்போம். இன்றைக்கி 54லேருந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ வாங்க இன்றைக்கான கொஷின்ஸ்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் தமிழுக்கு படிக்கலை, ரிவைஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், 54 பூட்டும் கதவுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இந்த பூட்டும் கதவுகள் அப்படிங்கிற சொல்ல பிரித்து எழுத சொல்கிறாங்க. அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பூட்டு கூட்டல் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள், பூட்டின் கூட்டல் கதவுகள், அடுத்தது பூட்டிய கூட்டல் கதவுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தலாமா? ஆப்ஷன் பி பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படிங்கிறது தான் சரியான விடை. நெக்ஸ்ட் பாருங்கள், பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொய் அகற்றும் என்ன ஆன்சராக இருக்கும்? ஸோ பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பொய் கூட்டல் அகற்றும், பொய் கூட்டல் கற்றும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பொய்ய கூட்டல் கற்றும், பொய் கூட்டல் எகற்றும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பொய் அகற்றும் அப்படின்னா பொய் கூட்டல் அகற்றும், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நலம் கூட்டல் எல்லாம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நலன் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. இங்கே பாருங்கள், நலன் கூட்டல் எலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஸோ இந்த 3 ஆப்ஷனும் தப்பு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? இந்த இம்மையும் ஏவையும் நீங்கள் வந்து சேர்த்திங்க அப்படின்னா மே அப்படின்னு வரும். அப்போது நலமெல்லாம், இதுவும் இதுவும் போயிடுச்சு அப்படின்னா நலமெல்லாம், இது வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் காண்க. ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் கேட்குறாங்க, பொருள் கேட்கல. ஊக்கம் அப்படின்னா இப்போ எதிர்ச்சொல் என்ன இருக்கும்? ஊக்கம் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் சோர்வு. ஓகேங்களா? ஊக்கம் அப்படின்னா தெளிவு அப்படிங்கிறது அதனோட பொருளாக இருக்கும். நமக்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க, அப்போது அதுக்கான எதிர்ச்சொல் என்ன? சோர்வு. அடுத்தது எதிர்ச்சொற்களை பொறுத்துக. அணுகு அப்படின்னா என்ன வரும்? விலகு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது ஐயம் அப்படின்னா என்ன? சோர்வு. சாரி, ஐயம் அப்படின்னா தெளிவு. ஓகேங்களா? ஐயம் அப்படின்னா தெளிவு, ஐயம் அப்படின்னா டவுட், சந்தேகம்னு அர்த்தம். அப்போது அதுக்கு நமக்கு தெளிவு கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்கான ஆப்போசிட் என்ன அப்படின்னா தெளிவு. நெக்ஸ்ட்டு ஊக்கம் அப்படின்னா என்னென்னா சோர்வு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. அடுத்தது உண்மை அப்படின்னா பொய்மை, அதுக்கான ஆப்போசிட் பொய்மை. அப்போ ஆன்சர் பாருங்கள், 58க்கு பி, 4123. நெக்ஸ்ட்டு, நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்சொல் தருக. நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல். எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, இலங்கை, ஆந்திரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மூணும் வந்து நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று. அப்போது இலங்கை அப்படிங்கிறது தனி நாடு. ஓகேங்களா? இதுதான் வந்து பொருந்தாத சொல், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், இதுவும் அதே தான், பொருந்தா சொல். ஒருமை பன்மை பிழையில் நமக்கு பொருந்தாத சொல் கண்டறிது கேட்குறாங்க. அவன் அல்லன், அவன் அல்லல், அவர் அல்லீர், அவை அல்ல அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு. ஃபஸ்ட்டு ஒன் அவன் அல்லன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது அவள் அப்படின்னா பெண்பாலை குறிக்கும்போது அவள் அல்லல். அடுத்தது அவை அல்ல, இதுவும் கரெக்டு. இங்கே பாருங்கள், அவர் அல்லீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் அல்லர் அப்படின்னு வரணும். சரிங்களா? எப்போ அல்லீர் அப்படிங்கிறது வரும்னா நீவீர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் தான் அல்லர் வரும். சரிங்களா? நீவீர் அல்லர், அல்லீர் அப்படின்னு வரும். நீவீர் அல்லீர். அப்போது அவர் அல்லர் அப்படின்னு தான் வரணும். ஸோ இங்கே வந்து அல்லீர் அப்படின்னு வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ பொருத்தமான சொல்லை கண்டறிக. ஸோ இதுதான் நமக்கு ஆன்சர். சரி, பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது ஆப்ஷன் சி தான் ஆன்சர், அவர் அல்லர். நெக்ஸ்ட் போயிடலாம். பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக. இதுவும் அதே தான், இறந்த கால பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், படித்து வந்தால் படித்த மாணவி, படித்து முடித்தான் படித்த மாணவன், படித்த மாணவன் படிக்கும் மாணவி, படிக்கும் மாணவன் படித்த மாணவர்கள். ஸோ இதில் இறந்த கால பெயரெச்சம் எது அப்படின்னா இதுதான் ஆப்ஷன் சி. 62க்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, படித்த மாணவன் படிக்கும் மாணவி. அடுத்தது, கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்து எழுதுக. காகம் கரையும் மயில் அகவும், காகம் கரையும் மயில் அகவும். அடுத்தது காகம் கூவும் மயில் அகவும்னு கொடுத்துருக்காங்க. காகம் கரையும், இதுவும் தப்பு. காகம் பாடும்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், காகம் கரையும் மயில் அகவும், ஆப்ஷன் பி. அடுத்தது பிழை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுது. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. உபதேசங்கள் அப்படின்னா அறிவுரைகள்னு அர்த்தம். சான்றோர்கள் சொல்லும் அறிவுரைகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. So answer A.
அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட்டு சரியான தொடர். கண்ணகி சிலம்பு அணிந்தாள். கண்ணகி சிலம்பு அணிந்ததுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. அதே மாதிரி கண்ணகி சிலம்பு அணிந்தார்கள், இங்கே பாருங்கள் கண்ணகி சிலம்பு அணிந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு சரியான தொடர் எது? கண்ணகி சிலம்பு அணிந்தாள். இதுதான் நமக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்தது, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. பேங்க் வங்கி, இது கரெக்டு. செக் கடன் அட்டை, செக் அப்படின்னா காசோலை. டிஜிட்டல் அப்படின்னா பணத்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரன்சி நோட் அப்படின்னா குறிப்பேடு, கரன்சி நோட் அப்படின்னா குறிப்பேடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நமக்கு இதுதான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். பேங்க் அப்படின்னா வங்கி, சரிங்களா? இதெல்லாம் வந்து தப்பு. செக் அப்படின்னா காசோலை. டிஜிட்டல் அப்படின்னா என்ன வரும்? மின்னணு அப்படிங்கிற மாதிரி வரும். கரன்சி நோட் அப்படின்னா அதுக்கு தான் பணத்தாள் வரும். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். நெக்ஸ்ட், இதுவும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து எது கரெக்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முழக்கம் அப்படின்னா பேலட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேச்சாற்றல் அப்படின்னா எலகேஷன். அடுத்தது ஒற்றுமை அப்படின்னா கரேஜ், துணிவுனா யூனிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்ட் எது அப்படின்னா பேச்சாற்றல், எலாகேஷன், இதுதான் ஆன்சர். துணிவு அப்படின்னா கரேஜ். ஸோ இதுதான் இங்கே இதுக்கான ஆன்சராக வரணும். அடுத்தது ஒற்றுமை அப்படின்னா யுனைட்டி, அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான சரியான இணை எது அப்படின்னா இதுதான் பேச்சாற்றல், எலோகேஷன். நெக்ஸ்ட்டு இதுவும் அதே தான். இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி நீளம், வரி தொடர், வரி வறுமை, வரி வண்ணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான், வரி தொடர். வரி அப்படின்னா இந்த வரி வரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்தது தொடர், இது ரெண்டும் தான் வந்து இதுக்கான சரியான பொருள். தொடர் அப்படின்னா தொடர்ச்சியாக அப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ அப்போது இதுக்கான சரியான பொருள் எது அப்படின்னா வரி தொடர். நெக்ஸ்ட்டு இதுவும் அதே தான், பறவை பறவை, இது ரெண்டுத்துக்குமான பொருள் கேட்குறாங்க, சரியான இணை. பறவை அப்படின்னா கடல் அப்படின்ற மீனிங் வரும். இந்த ரேக்கு பறவை அப்படின்னா கடல். அதான் இந்த ரே போட்டோம், பறவையில் இந்த பெரிய ரே போட்டோம் அப்படின்னா புல். புல் அப்படின்னா அதாவது பறவைகளை குறிக்கிறது தான், சரிங்களா? நார்மல் ஒரு பறவை இனத்தை குறிக்கிறது தான் இந்த புல் அப்படிங்கிறது. சங்க காலத்தில் புல் அப்படின்னும் பறவைகளை அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை பார்த்து பயந்துடாதீங்க. புல் அப்படின்னா வந்து பறவையை தான் வந்து இங்கே புல் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த ரே போட்டோம் அப்படின்னா கடலை குறிக்கும், இதே பெரிய ரே போட்டோம் அப்படின்னா புல். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட் 71, ஒலி மற்றும் வேறுபாடறிந்து பொருள் வேறுபாடறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. கண்ணன் திருமண வீட்டிற்கு இச்சு வரணும், சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். நெக்ஸ்ட் பாருங்க, கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இங்கே பாருங்க, 2 சுழி நா கொடுத்துருக்காங்க. இந்த மனம் முதல்ல 3 சுழி மனம் அப்படின்னாலும் 2 சுழி மனம், இந்த மனம்க்கும் இந்த மனம்க்குமான வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, மனம் கிடையாது, இது திருமணம் அப்படின்னா இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ மணமக்களை அப்படின்னா 3 சுழினா தான் வரணும். இங்கே பாருங்கள், இது வந்து அப்போது 2 சுழினா கொடுத்துருக்காங்க, இது தப்பு. அடுத்தது கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இந்த இடத்துல திருமணம், திருமணம் அப்படிங்கிறதுக்கு 2 சுழி கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. அடுத்தது லாஸ்ட் ஒன் பாருங்கள், கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இது பாருங்க, இந்த மன 3 சுழி நான் கொடுத்துருக்காங்க, இப்போ இதுவும் தப்பு. இதுதான் கரெக்டு. கண்ணன் திருமண இந்த நா தான் வரணும். வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன், மனம் அப்படின்னா இந்த 2 சுழி நா போட்டோம் அப்படின்னா தான் உள்ளம் அப்படின்னு அர்த்தம். உள்ளம் மகிழ என்ன பண்ணியிருக்கான், மணமக்களை வாழ்த்தினான். ஸோ இதுதான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு. அணி மேனி, அணி வனப்பு, அழகு சிரிப்பு, சிரிப்பு வனப்பு. ஸோ இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா இதுதான் ஆப்ஷன் பி. அணி அப்படின்னா அழகு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அப்போ அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். அதே மாதிரி வனப்பு அப்படின்னாலும் அழகு அப்படின்னு தான் பொருள்படும். சரிங்களா? அப்போது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னா இதுதான் அணி கமா வனப்பு. நெக்ஸ்ட்டு கும்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கெட்டுப்போன காய்கனி வகை. ஆப்ஷன் சி சும்பல், சூம்பிய பழம், அழிஞ்சு போன பழம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது கெட்டு போன காய்கனி வகைகளை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்னென்னா இதுக்கான சரியான சொற்கள். நெக்ஸ்ட் 74, ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. கடலுக்கான 2 பொருள் என்னன்னு கேட்குறாங்க. 2 பொருள் தரும் சொற்கள். முன்னீர் பவ்வம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. ஆழி சக்கரம் அப்படின்னு இருக்கு. சாரி, முன்னீர் பவ்வம், இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? முன்னீர் பவ்வம், கடல் அப்படின்னா முன்னீர் பவ்வம். ஆழி அப்படின்னா மோதிரம் அப்படிங்கிறது அர்த்தம் வரும். வாரணம் வதுவை வராது. அதே மாதிரி வேலி ஆறல் இதுவும் வராது. கடல் அப்படின்னா முன்னீர் அப்படின்னு சொல்லுவோம், அதே மாதிரி பவ்வம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கான இரு பொருள் தரும் சொற்கள் என்ன அப்படின்னா இதுதான்.
நெக்ஸ்ட், வேர் சொல்லை பெயரெச்சமாக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெயரெச்சம் அப்படின்னா ஆல முடிஞ்சுது அப்படின்னா அதுதான் பெயரெச்சம். அப்போ இங்கே ஆல முடிகிற மாதிரி எங்கே இருக்குன்னு பாருங்க. பெற்று, ரூ, அப்போது ஊல முடியுது இல்லையா? அப்போ இது வந்து எதில் வரும்? வினையச்சத்தில் வரும். இங்கே பாருங்க, பெற்ற, ர, ஆ சவுண்டில் முடியுது. அப்போ இதுதான் நமக்கு பெயரெச்சமாக இருக்கும். பெரு என்பதற்கான பெயரெச்சம் பெற்ற. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் சரியான வேர் சொல் வினையை கண்டறிக. வரு வருக, கிளி கிளர்ந்த, பொறி பொறித்த, மயங்கி மயங்கிய. இதில் எந்த சொல் கட்டளை இடுற மாதிரி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ இதுதான் பொறி அப்படிங்கிறது ஒரு பிறருக்கு வந்து நம்ம சொல்ற மாதிரி ஒரு கட்டளை இடுற மாதிரி இருக்கு இல்லையா? அதுதான் வந்து வேர் சொல். வேர் சொல் அப்படின்னாலே பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? எந்த ஒரு சொல் கட்டளை இடுற மாதிரி இருக்கோ 4 ஆப்ஷனில் அதுதான் நம்ம வேர் சொல்லாக எடுத்து எழுதுவோம். ஸோ அப்போ இதுக்கான சரியான இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், ஆடினான் வேர் சொல்லை தருக. ஆடினான் அப்படிங்கிறதுக்கான வேர் சொல் ஆடு. இதுதான் அதுக்கான சரியான வேர் சொல். நெக்ஸ்ட், வேர் சொல்லின் வினை முற்றை காண்க. குமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ குமைந்தல் அப்படின்னா தொழிற்பெயர் வரும். குமைந்து இது வந்து வினையெச்சம். அடுத்தது குமைந்த அப்படின்னா ஆல முடியுது. அப்போ இது பெயரெச்சம். குமைந்தன இதுதான் வந்து வினை முற்று. ஓகேங்களா? குமைந்தன இதுதான் இந்த செயல் முற்று பெற்று இருக்கு. அப்போ முற்று பெற்ற வினையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வினை முற்று. ஸோ அதுக்கு ஆன்சர் டி தான் சரியான விடை. அடுத்தது, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் வினை முற்று கண்டறிக. கான் அப்படின்னா என்ன வரும்? இதுல எது வினை முற்று அந்த சொல் அப்படிங்கிறது முழுமை அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. கண்டவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வராது. காணான் அப்படின்னா இதுவும் வராது. கண்டு இது வந்து இதுவும் முழுமை அடையல. கண்டான் அப்படிங்கிறது தான் வினை முற்று. So option C. Next, அகர வரிசை கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாருங்க. இது வந்து ஆ வரிசையும் மா வரிசையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 80க்கு என்ன ஆன்சர் வரும்னு பாருங்க. உழவு, மண், ஏர், மாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மண் மாடு அப்படி தான் வரணும். ஓகேங்களா? ஸோ முதல்ல உயிரெழுத்து ரெண்டும் வரணும், அதுக்கப்புறம் தான் என்னது இந்த மா மா வரிசை வரணும். இது தப்பு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், உயிரெழுத்துக்கள் முதல்ல லாஸ்ட்டில் இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வரணும், அப்புறம் தான் மெய் எழுத்துக்கள் வரணும். அப்போ இதுவும் தப்பு. இங்கே பாருங்கள், உழவு உ ஏ, அதுக்கடுத்தது மண் மாடு, அதாவது குறிலுக்கு அடுத்தது நெடில் வந்திருக்கு. அப்போ இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? 80க்கு ஆப்ஷன் சி. இங்கே பாருங்கள், நெடிலுக்கு அடுத்தது குறில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பார்த்தாலே வந்து கண்டுபிடிக்கலாம் ஆன்சர் தப்பு அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு 81க்கு என்ன வரும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். இது வந்து அகர வரிசை தான்.
நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், அதே மாதிரி இங்கே ஒரு அகர வரிசை கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இதுவும் வந்து ஆ வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உரிமை, ஏற்றம், அழகு, இசை. அழகு அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரணும். ஸோ அகர வரிசை அப்படின்னாலே என்னது? ஆலேருந்து ஆ, ஆ, இ இந்த மாதிரி ஆ வரிசையில் ஆர்டராக வரணும். ஓகேங்களா? அப்போது எது ஃபஸ்ட்டு வரணும்? ஆ தான், அழகு அப்படிங்கிறது தான் முதல்ல வரணும். அப்போது இது வந்து தேர்டு, மூணாவதாக இருக்குது. ஸோ அப்போ இது தப்பு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அழகு, அதுக்கு அடுத்தது ஆ, ஆ இல்லை இங்கே. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஈ இருக்குது. அப்போது இதுக்கு பக்கத்தில் இசை அப்படிங்கிறது இங்கே வரணும். இதுக்கப்புறம் தான் அந்த உரிமை அப்படிங்கிறதெல்லாம் வரணும். ஸோ அப்போ இதுவும் தப்பு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எடுத்தோடனே ஏற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஆப்ஷன் டி பாருங்கள், அழகு, இசை, உரிமை, ஏற்றம், இதுதான் சரியான அகரவரிசைப்படி இருக்குது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்துக. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. ஸோ இதுதான் கரெக்டு. மலை அகத்தியர், மலை வாழ்ந்தார் பொதிகை, இதெல்லாம் சரியான சொல் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒழுங்காக இல்லை. பொதிகை மலை, அகத்தியர் மலை, வாழ்ந்தார் வாழ்ந்தார், இதுவும் வந்து சரியான முறையான ஒரு தொடர் கிடையாது. வாழ்ந்தார் மலை, மலை பொதிகை அகத்தியர், இதுவும் சரியான சொற்றொடர் இல்லை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இதான் வந்து ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். 84 பாருங்கள், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின், தின் இந்த ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து 3 சுழி இன்னு கொடுத்துருக்காங்க, அடுத்தது 2 சுழி இன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா, தின் அப்படின்னா வலிமை, 3 சுழி இன்னுன்னா வலிமை, 2 சுழி இன் அப்படின்னா தின், உன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து பேச்சு வழக்கில் தின் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எழுத்து வழக்கில் எப்படி சொல்லுவோம்? உன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இதுதான் 84க்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 85, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து, குவித்து. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவித்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குவித்தன கிடையாது, குவிந்தன அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட், அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தனர் அப்படின்னு வராது, குவிந்தன. அடுத்தது இங்கே பாருங்க, அப்போது இது ரெண்டுமே தப்பு. நெக்ஸ்ட், அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தது, குவிந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அப்போது இதுவும் வராது, குவிந்தன அப்படின்னு வரணும். ஸோ இதுவும் வந்து தப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். இதுதான் வந்து கரெக்டான ஃபார்மேட். ஓகேங்களா? ஸோ குவிந்தன, அடுத்தது ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு அகரவரிசை. அகரவரிசை கிட்டத்தட்ட நம்ம 5 கொஷின்ஸ் கிட்ட இந்த கொஷின் பேப்பர்லேயே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்து இதெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஏழு கடல் எடுத்தோடனே ஏ கொடுத்துருக்காங்க. முதல்ல இது வந்து எந்த வரிசை அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு ஆ வரிசை. ஓகேங்களா? ஆனாவனா வரிசையில் தான் வரும். சரிங்களா? அப்போது இது வந்து வேறு எதுவுமே கா வரிசையோ இல்லை மா வரிசையோ வேறு எதுவும் கலந்து வரல, ஆ வரிசையில் தான் வருது. அப்போ எடுத்தோடனே ஏ கொடுத்துருக்காங்க, இது தப்பு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஓலை சுவடி ஓ வந்திருக்கு. ஸோ அப்போ இதுவும் வந்து தப்பு. அடுத்தது இங்கே பாருங்கள், அழகு, ஊழி, ஏழ்கடல், ஐயம், ஓலைச்சுவடி. இந்த இடத்துல ஓ ஊ கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு, அப்போ இதுவும் வராது, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆ இருக்குது, அடுத்தது ஊ, அதுக்கடுத்தது ஏழ்கடல், ஐயம், ஓலைச்சுவடி. அடுத்தது சரியான வினாவை தேர்ந்தெடுக்கவும். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். அப்போ இதுக்கான சரியான வினா என்னன்னு பாருங்கள். இயந்திர மனிதன் என்பவர் யார்? இதுவா இல்லை சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரம் எது? ஜப்பானில் உருவாக்கிய இயந்திர மனிதர் யார்? பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். அப்போ இதுக்கான சரியான வினா என்ன அப்படின்னா இதுதான், பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? நெக்ஸ்ட் 88, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இதுவும் அதே தான், தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நம்ம வினாவாக கேட்கும்போது எப்படி கேட்போம்? தமிழர்களின் வீர விளையாட்டு எது? அப்போ எங்கே இருக்குது ஆப்ஷனில் பாருங்கள், ஆப்ஷன் பி. நீங்களே வந்து ஃபஸ்ட்டு கொஷினை வாசித்து பாருங்கள். வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி கொஷின் கேட்போம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஒரு தடவை ஆப்ஷனை பார்க்காம திங்க் பண்ணி பாருங்கள். திங்க் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்கள் திங்க் பண்ணது ஆப்ஷனில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா டிக் பண்ணிவிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு, கல்லில் நார் உரித்தல் எனும் ஓமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. 89, இதெல்லாம் வந்து இந்த பழமொழிகளில் வரும். ஓகேங்களா? பழமொழிகள் டாபிக். கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடாதே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து எதில் வரும் அப்படின்னா கட்டளை தொடர். அடுத்தது இங்கே பாருங்கள், கயல்விழியால் பாடப்பட்டது. பாடப்பட்டது அப்படின்னா இது வந்து செயபாட்டு வினை வாக்கியம்ல வரும். நீங்கள் புக்கில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும், பட்டது இதிலெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா செயபாட்டு வினை வாக்கியம்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். சாரி, நமக்கான ஆன்சர் என்ன இது அப்படின்னா இதுதான், ஆப்ஷன் பி தான். கயல்விழி பாடி மகிழ்ந்தாள், செய்வினை தொடர் இதுதான். ஆப்ஷன் டி பாருங்க, கயல்விழி பாடி மகிழ்வித்தாள் அப்படின்னா இது வந்து பிறவினை வாக்கியம்ல வரும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான், ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட், பிறவினை தொடரை கண்டறிக. முதல்ல செய்வினை, பிறவினை அப்படின்னா என்ன, தன்வினை அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோஸில் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் சொல்கிறேன். தன்வினை அப்படின்னா எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை. பிறவினை அப்படின்னா எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது. அப்போது பிறரை கொண்டு செய்ய வைத்தது இதில் எது அப்படிங்கிறத பாருங்கள். அவனை திருந்தச் செய்தான். அப்போது எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது அப்படின்னு சொன்னோம். ஒருத்தனை இன்னொருத்தன் திருத்திருக்கான். அப்போது இதுதான் பிறவினை. சரிங்களா? அவன் திருந்தினான் அப்படின்னா தன்வினையில் வரும், அவனே திருந்திட்டான் அப்படின்னு. அப்போ அவனை திருந்த செய்தான் அப்படின்னா பிறரை கொண்டு திருத்த வைக்கப்பட்டுள்ளது. அதனால் ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 92, பசுமரத்தாணி போல ஓமை கூறும் பொருளை கூறு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எளிதில் மனதில் பதிதல். மனதில் பதிதல். பசுமரத்தாணி போல என் ஆசிரியர் நடத்திய பாடங்கள் பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிந்தது அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். அப்போ 92க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 93, ஓமையால் விளக்கப்பெறும் பொருள். இதுவும் அதே தான். ஆகாய தாமரை அப்படின்னா, ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஓகேங்களா? ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட், அவளை நினைத்து உரலை இடித்தல். 94 பாருங்க. அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஓகேங்களா? இதுதான் வந்து இதுக்கான சரியான பொருத்தம். நெக்ஸ்ட், கலை சொற்கள். வாலண்டியர் அப்படின்றதுக்கான சரியான கலைச்சொல் என்ன அப்படின்னா தன்னார்வலர். அதாவது தானே ஆர்வம் கொண்டு ஒரு செயலில் இறங்கிறது தன்னார்வமாக. நெக்ஸ்ட்டு, கிளைமேட் அப்படின்னா என்ன? கிளைமேட் அப்படிங்கிறதுக்கான சரியான கலைச்சொல் தட்ப வெப்பநிலை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு, அலுவல் சார்ந்த கலை சொற்கள். காணொலி கூட்டம் அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா மின்சாதன பொருட்கள். மிசைல் அப்படின்னா ஏவுகணை. நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். நெக்ஸ்ட்டு, விடை வகைகள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது என்ன அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்கறதுக்கு வராமல் இருப்பேனா, அதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு எதிராக இன்னொரு கேள்வியை கேட்கறது, அதுதான் என்னென்னா வினா எதிர் வினாதல். ஓகேங்களா? உங்களுக்கு இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இந்த வினா எதிர் வினாதலுக்கு ஃபஸ்ட்டு இங்கேயும் ஒரு கொஷின் மார்க் இருக்கும், இங்கேயும் ஒரு கொஷின் மார்க் இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா அது வினா எதிர் வினாதல் விடை அப்படின்னு ஆன்சரில் கேட்டிருந்தாங்க விடை வகைகளில் அப்படின்னா நீங்கள் அதை மார்க் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு, இதுவும் விடை வகைகள் தான். இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. ஓகேங்களா? இங்கேயே ஏவி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது ஏவல் விடை. இதை செய்வியா அப்படின்னா நீயே செய்யே அப்படின்னு சொல்லிட்டு ஏவி அப்படின்னா கட்டளை இடுற மாதிரி, ஆர்டர் போடுற மாதிரி, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது நீயே செய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். அப்போது ஏவல் விடை.
நெக்ஸ்ட்டு, கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறல். போக முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்து சொல்கிறது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா மறைவிடை. ஓகேங்களா? கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை. ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். இதோட நமக்கு 100 கொஷின்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பேப்பர் எடுத்து அதில் 50 கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSCக்கு படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நானே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you friends, thank you for வாட்சிங்.